Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பொரிச்ச மீன் குழம்பு. இந்த பொரிச்ச மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம நார்மலாக குழம்புல மீன் போட்டு சாப்பிடுவோம். ஆனால் இதை பொரித்து போட்டு சாப்பிடும் போது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாம் பாறை மீன் எடுத்திருக்கோம். இந்த மீனை நல்லா சுத்தமாக கழுகி எடுத்திருக்கோம். இதில் வந்து நம்ம 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மீன் வறுவல் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணி நம்ம கழுகி வச்சுருக்கிற இந்த மீனில் நம்ம நல்லா மசாலா அப்ளை பண்ணிக்கிறோம். எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம மசாலா அப்ளை பண்ணி எடுத்தாச்சு. இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கோம். இதில் கொஞ்சமாக நம்ம வெந்தயம் சேர்த்துக்கிறோம். வெந்தயம் பொரிஞ்சு வரும்போது ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி இதில் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இப்போ இதில் நம்ம 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இந்த தக்காளி வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதும் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். நான் மண் சட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் சூடாகும் போது நம்ம இதில் வெந்தயம் சேர்த்துக்கிறோம். வெந்தயம் பொரிஞ்சு வரும்போது அதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இதை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளியை இது கூட சேர்த்துக்கிறோம். சின்ன சின்னதாக நறுக்கி அது கூட 3 பச்சை மிளகாவும் சேர்த்து இதில் சேர்த்துக்கிறோம். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். ஏன்னா தக்காளி நல்லா வதங்கணுங்கிறதுக்காக. சேர்த்துட்டு இதை நல்லா நாம் வதக்கி எடுத்துட்டோம். வதக்கி எடுத்த தக்காளியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இந்த தக்காளி வெங்காயம், இந்த மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்த மசாலாவில் நான் ஒரு முருங்கைக்காவை சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஏன்னா முருங்கைக்காய் சேர்க்கும் போது நமக்கு மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் நான் முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ண மசாலாவோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இந்த ஜாரில் தண்ணி சேர்த்து அதையும் இதில் ஊற்றிக்கணும்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த தண்ணி, மசாலா, முருங்கைக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கணும். இது ரொம்ப கெட்டியாக இருக்கனால நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த காய் வேக வேக விடணும். இப்போ பாருங்கள், காய் வந்து நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ அளவு புளியை கரைச்சி நான் அதில் சேர்த்துருக்கேன். நான் இதில் மாங்காய் சேர்க்கலை, அதனால கொஞ்சம் புளி கூடுதலாக சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நல்லா கொதித்து வரட்டும். நம்ம ஒரு தவா அடுப்பில் வச்சுட்டு அதில் நம்ம மசாலா போட்டு வச்சுருக்கிற மீனை எடுத்து சேர்த்துக்கிறோம். நம்ம வடை சட்டியில் பொரிக்கிறதுக்கும் தவாவில் பொரிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இதில் பொரித்து நம்ம செய்யும் போது பயங்கர டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நமக்கு குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. இன்னொரு அடுப்பில் நமக்கு மீன் பொரிஞ்சிட்ருக்குது. நம்ம பொரிச்ச மீன் சேர்த்து குழம்பு வைக்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வாழையும் இன்னொரு பீஸ் மீனையும் இந்த குழம்புல சேர்த்துக்கிறோம். ஏன்னா நம்ம பொரித்து சேர்க்கும் போது நமக்கு பொரிச்ச மீனோட டேஸ்ட் இருக்கும். ஆனால் நம்ம ரா ஃபிஷ்ஷு சேர்க்கும் போது தான் அந்த மீன் குழம்புக்கான பர்ஃபெக்ட் டேஸ்ட் கிடைக்கும். அதனால் நான் ஒரு 2 பீஸ் மட்டும் நான் குழம்புல சேர்த்துருக்கேன். பாருங்கள், நம்ம மீனையும் பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், நமக்கு சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீனெல்லாம் வெந்துடுச்சு. இதில் கொத்தமல்லி தழை தூவிக்கிறோம். இந்த ஸ்டேஜில் நாம் பொரித்து வச்சுருக்கிற மீனை இதில் சேர்த்துக்கிறோம். சேர்க்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஏற்கனவே போட்ட ரா ஃபிஷ்ஷு ப்ளஸ்ஸு இந்த பொரிச்ச மீன், இது ரெண்டுமே சேர்ந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது அது மேலே கொஞ்சமாக அந்த பொரிச்ச மீனோட ஆயிலையும் சேர்த்துக்குங்க.
マカツキは集った。
பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ரொம்ப எம்மியான மீன் குழம்பு, அது பொரிச்ச மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒன்ஸ் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி இதை தான் செய்வீங்க. அவ்வளோ சூப்பரான ரெசிபி. இதை நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.